ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அரக்கு மாளிகைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க பாண்டவர்களும் அவங்க தாய் குந்தியும். ஸோ பீமன் என்ன சொல்கிறான், இப்போ எரிய போகிற மாளிகைன்னு தெரிஞ்சும் நாம் இங்கே தங்குறது அவ்வளோ புத்திசாலித்தனம் இல்லை, நாம் இங்கேருந்து வெளியில் போகிறது தான் சிறந்தது அப்படின்றான். அதுக்கு இவன் தர்மன் என்ன சொல்கிறான், மாளிகை எரிக்கப்பட்டு விடுமோ என்ற பயத்தில் நாம் இங்கேருந்து தப்பிச்சு போனால் துரியோதனன் தன்னுடைய ஆட்களை ஏவி நம்மை வேறு வகையில் கொலை செய்ய முயற்சி செய்வான். ஆட்சியும் அவன் கையில் இருக்குது, அதிகாரமும் அவன் கையில் இருக்குது, செல்வமும் அவன் கையில் இருக்குது. அவனுக்கு உதவ 1000 பேர் வருவாங்க, நமக்கு உதவ யாரும் வரமாட்டாங்க. அதனால் பலவித உபாயங்களை அவனால் நமக்கு எதிராக கையாள முடியும். ஆகையினால இந்த நேரத்தில் துரியோதனனையும் அவனுடைய கையால் புரோசனனையும் திசை திருப்பி சிந்திக்க வைக்க நாம் முயற்சி செய்யணும். அப்போ தான் நமக்கு நன்மை உண்டாகும். விதுரர் மறைமுகமாக நமக்கு கூறிய வழியை நாம் பின்பற்றி ஒரு சுரங்க பாதையை வெட்டி அதன் வழியை தப்பித்து செல்கிறது தான் சிறந்த உபாயமாக இருக்கும். உரிய நேரம் வரும் வரை தலைமறைவாக வாழ்வோம். நாம் தப்பித்து செல்வது புரோசனனுக்கோ மற்றவர்களுக்கோ தெரியாத வண்ணம் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு யார் சொல்கிறா? தர்மர் சொல்கிறார். மற்ற சகோதரர்கள் யாரும் இது இந்த மாதிரி சொல்லலை, தர்மர் தான் இப்படி சொல்கிறார். இப்போ விதுரர் அனுப்பிய ஆள் கனகன்றவன் சுரங்க பாதையை வெட்ட ஹெல்ப் பண்ணுறான். இவங்களும் அவனோட சேர்ந்து சுரங்க பாதையை தோன்றாங்க. அதன் பிறகு தர்மபுத்திரர் இந்த மாளிகைக்கு நாமே தீ மூட்டுவோம், நமக்கு பணி செய்பவள் என்ற பெயரில் புரோசனனால் இங்கு அமர்த்தப்பட்டிருக்கும் பெண்ணே நமக்கு எதிராக வேவு பார்ப்பவள். அவள் அவளுடைய 5 பிள்ளைகள் எல்லோரும் தூங்கி கொண்டிருக்கும் போது இந்த மாளிகைக்கு நாமே தீயை மூட்டுவோம். கருகி அவர்களுடைய உடல்களை பார்த்து நமது தாயார் குந்தியும் நாம் ஐவரும் தான் தீயில் மாண்டு போனோம் என்ற செய்தி பரவும். புரோசனனும் அந்த தீயில் மாண்டு போவான். ஆகையால் நாம் நம் மீது சந்தேகம் வராத வண்ணம் தப்பிச் சென்று சில காலம் தலைமறைவாக இருக்கலாம். இதுதான் சரியான தருணம் என்று கூறினார். பாண்டவர்களும் அவர் சொற்படியே செய்வோம் என்று ஆமோதித்தனர். இங்கே ஒரு விஷயத்தை நாம் பார்க்கணும். என்ன பார்க்கணும்? முக்கியமான விஷயம் இங்கே இருக்குது. இது தர்மபுத்திரர், தர்மர், தர்மம் தவறாதவர், தர்மத்தையே பின்பற்றுபவர் எந்த சூழ்நிலையிலும் அப்படின்னு பேர் எடுத்த தர்மபுத்திரன். அவனுடைய கேரக்டர் மகாபாரதத்தில் அப்படி தான் வர்ணிக்கப்படுது. அவன் தான் இங்கே என்ன சொல்கிறான்றதை பார்க்குறோம்.
தங்களுக்கு பதிலாக தங்களை வேவு பார்க்க அமர்த்தப்பட்ட பெண்ணையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் தீக்கிரை ஆக்குவது என்ற முடிவை எடுத்தது பீமனோ அர்ஜுனனோ அல்ல, தர்மபுத்திரரே என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஒரு சதியை முறியடிக்க செய்யப்பட்ட எதிர் சதியாக இது இருந்தாலும் இது ஒரு யுத்தகால நடவடிக்கை அல்ல, போர்க்கால யுக்தியும் அல்ல, சாதாரண சதி வேலைதான் இது. அதை செய்ய தர்மபுத்திரர் தயாராக இருந்தார் என்று வியாசர் இங்கே கூறுகிறார். சற்றும் தர்மத்திலிருந்து வழுவாதவர் என்று சித்தரிக்கப்படும் ஒரு பாத்திரம் இந்த காரியத்தையும் செய்ய நேர்ந்தது என்பதை தயங்காமல் சொல்கிறார் வியாசர். உயர்வான பாத்திரங்கள் கூட கேள்விக்கும் விவாதத்திற்கும் உரிய காரியங்களை செய்வது உலக இயல்பு. அதை மறைத்து எழுதுவது இலக்கிய மரபு. அந்த மறைக்கும் வேலை மகாபாரதத்தில் இல்லை. மகாபாரதத்தின் அடிப்படை சரித்திரம்தான். இது ஒரு கற்பனை கதை அல்ல. நடந்த ஒரு நிகழ்ச்சியை வியாசர் நடந்தது நடந்தபடியே எழுதுகிறார். இதில் நல்ல பாத்திரம் கெட்ட பாத்திரம் என்று இல்லை. நல்ல பாத்திரமும் கெட்ட செயல்கள் செய்கிறார்கள், கெட்ட பாத்திரமும் நல்ல செயல்கள் செய்கிறார்கள். அது அந்தந்த இடத்தில் பிரத்யட்சமாக வெளிப்படுகிறது. இது ஒரு நடந்த உண்மை வரலாறு என்று கூறுவதற்கு இதுவும் ஒரு சான்று. ஸோ சுரங்கம் தோண்டி முடித்து விட்டது, சுரங்கம் முடிவடைந்து விட்டது. சரியான நேரத்தில் பாண்டவர்கள் அரக்கு மாளிகைக்கு இவர்களே தாங்களே தீயையும் வைத்துவிட்டு சுரங்கத்தின் வழியாக தப்பிச் சென்று விட்டார்கள். அஸ்தினாபுரத்திற்கு எப்படி செய்தி போகிறது? குந்தியும் பாண்டவர்கள் ஐவரும் மாளிகையில் ஏற்பட்ட தீ விபத்தில் கருகி இறந்து போனார்கள் என்ற செய்தி அஸ்தினாபுரத்திற்கு போகிறது. ஸோ அனைவரும் துக்கமடைகிறார்கள். துரியோதனன் கூட துக்கமடைவது போல பாவனை செய்கிறான். உள்ளுக்குள் அவனுக்கு தாழ முடியாத சந்தோஷம். ஸோ இங்கே இன்னொரு விஷயமும் இந்த மகாபாரத இது கதையில் சொல்லப்படுகிறது. இவர்கள் சுரங்க வழியாக கங்கை கரையை அடைகிறார்கள். அங்கே இவர்களுக்காக ஒரு படகு காத்திருக்கிறது கங்கையை கடப்பதற்காக. அந்த படகை பற்றிய விவரங்களும் இந்த மகாபாரதத்தில் சொல்லப்படுகிறது.
அந்த படகு என்ன என்றால், இயந்திரம் பொருத்தப்பட்ட படகில் இவர்கள் பயணம் செய்து நதியை கடந்தார்கள் என்று வருகிறது. அவர்கள் பயணம் செய்த படகு இயந்திரம் பொருத்தப்பட்டது, பெருங்காற்றை தாங்கிக் கொள்ளக்கூடியது, அலைகளினால் பாதிக்கப்பட முடியாதது, பெரும் வேகமுடையது என்றெல்லாம் பாரதத்தில் வர்ணிக்கப்படுகிறது. சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எழுதப்பட்ட இந்த வரலாற்றில் இப்படி ஒரு படகு வர்ணிக்கப்படுகிறது என்றால், ஒருவேளை அப்போதே அந்த அளவு முன்னேற்றம் அங்கே இருந்ததோ என்ற எண்ணம் தோன்றுவது இயற்கைதானே, இல்லையா? அதனால் மகாபாரத கதை நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் மிகவும் உன்னதமான டெக்னாலஜிக்கல் வளர்ச்சி இருந்திருக்கிறது. இதற்கு இந்த படகை பற்றிய வர்ணிப்பும் ஒரு சான்று. ஸோ இதனுடைய அடுத்த பகுதியை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். வணக்கம்.